ஓம் கணேசாய நமக. பணிவுகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். உக்கிரத்தாண்டவம் ஆடப்போகும் வக்கிரச்சனி பலன்கள் கடகராசியிலே பிறந்த உங்களுக்கு என்ன பலாபலன்களை கொடுப்பார், நல்லதை செய்வாரா கெட்டதை செய்வாராங்கிறத பற்றி பார்க்கலாம். இவர் 19/6/2024 பிற்பகல் 3:12 அளவில் சதயம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலே வக்கிரம் ஆகிறார். பின்ன 19/8/2024 சதயம் 2இல் வக்கிரம். அது பின்ன 4/10/2024 சதயம் 1இல் வக்கிரம். இறுதியாக 4/11/2024 பிற்பகல் 3:12 அளவில் அதே சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் வக்கிர நிவர்த்தி அடைந்து விடுகிறார். ஆக 19/6/2024 முதல் 4/11/2024 வரை உள்ள கிட்டத்தட்ட 4.5 மாத பலன்கள் என்னவாக இருக்கும்? ஏற்கனவே கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்து சனியாக ஓடிக்கொண்டிருக்கின்ற காலகட்டம். இதுல 9ஆம் இடத்துல ராகுவும் 3ஆம் இடத்துல கேதுவும் இருக்கிறார்கள். இந்த 3ஆம் இடத்து கேது வலிமையாக இருக்கிறார், உங்களுக்கு நல்லதாக இருக்கிறார். அதே போல 9ல உள்ள ராகு அவ்வளவாக சிறப்பை செய்வதற்கு இல்லை. 8ஆம் இடத்துல உள்ள சனி நல்லதை செய்ய மாட்டார்ல அப்படின்னு நினைக்கலாம். அட்டம் நட்டம் அப்படிங்கிறதாக எடுக்கலாம். இதுல என்ன எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம்னா, அஷ்டமத்து சனி வக்கரிக்கிறார். அப்ப வக்கரமாகும் பொழுது அட்டமத்தினுடைய தாக்கம் குறைந்து விடும். அதாவது அஷ்டமத்துல இருக்கிறதுனால நட்டத்தை கொடுக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய கணக்கு. இந்த நட்டத்தை கொடுக்காமல் தவிர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த வக்கரச்சனி கொடுப்பார். அதாவது சிக்கலில் சிக்காமல் தப்பித்து கொள்ள ஒரு வாய்ப்பை கொடுப்பார். இதான் ஒரு சந்தர்ப்பம். கெட்ட நேரத்தில் ஒரு நல்ல நேரம்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கின்றார். இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் பயன்படுத்துவதை பொறுத்து உங்களுடைய யோகம் அமைய பெற்றிருக்கின்றது. அதாவது சந்தர்ப்பம் எல்லோருக்கும் ஒரே நேரத்தில் கிடைக்காது, எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரே சமயத்துல கிடைக்காது. அவ்வப்பொழுது சந்தர்ப்பம் கிட்டும் பொழுது அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு ஜெயிக்கிறது தான் அறிவுடைமை ஆகும். இது கிரகசாரங்கள் இந்த மாதிரியாக சில லீலைகள் அவ்வப்போது நடத்துவார். இப்ப கடகராசிக்காரங்களுக்கு அட்டமத்து சனி அப்படிங்கிற ஒரு எண்ணமே ஒரு குதூகலத்தை குறைத்து விடும்.
அஷ்டமச்சனி இது ஒரு கட்டம், கடந்து போகக்கூடிய கட்டம் தானே அப்படின்னு நினைக்கணும். அப்படி நினைத்தால் எதையும் போராடி ஜெயிக்க முடியும் என்ற உணர்வு இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த அட்டமச்சனி ஒன்றும் செய்யாது. அதே போல நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு இப்போ அஷ்டவர்க்க பரல்களில் வந்து ஏககான பேரிகை யோகம் அப்படின்னு சில பேருக்கு இருக்கும். அது அஷ்டவர்க்கம் போட்டால் தான் தெரியும். போடாமல் இருப்பவர்களுக்கு வந்து தசை நல்ல தசை ஓடிக்கொண்டிருந்தால், அதாவது 5 குடையவன், 10 குடையவன், 9 குடையவன், லக்னேசன் தசை, இந்த மாதிரி இவர்களோடு சம்பந்தப்பட்டவருடைய தசை இப்படி நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு அஷ்டமச்சனியுடைய தாக்கமே தெரியாது. அந்த புண்ணியம் வலுவடைந்திருக்க வேண்டும். பிறவி ஜாதகத்துல வந்து 5ஆம் இடம், 9ஆம் இடம், 1ஆம் இடம் வலுவாக இருக்கிறதா அப்படின்னு பாருங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு வந்து சனியினுடைய தாக்கம் எதுவுமே தெரியாமலே போய்விடும். ஆக அப்படி இருக்கும் பட்சத்திலும் கூட அந்த வக்கரம் என்ற நிலை வருகின்ற காரணத்தினால சில கெட்ட சம்பவங்கள் நடக்காமல் போறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதாவது நடக்கும் என்று, அதாவது இந்த மாதிரி கெட்டது நடந்தே தீரும் என்று நீங்கள் நினைத்திருந்தால் கூட இந்த காலகட்டத்தில் அது நடக்காமல் தப்பித்துக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுக்கின்றார் சனி பகவான். அதுதான் அந்த வக்கர சனி. ஒரு வீட்டுக்குள்ளதான் இருக்கிறார், அடுத்த வீட்டுக்கு போகல. ஆகையினால ஒரே வீட்டுக்குள் தான் அஷ்டம அந்த வக்கர சனியாக இருக்கின்றார். அந்த 8ஆம் இடத்தில் வக்கரமாகின்ற காரணத்தினால தன்னுடைய தன்மையை இழந்து விடுகின்றார். ஆகையினாலே அட்டமம் வேலை செய்யாது. இதுதான் கணக்கு. அந்த வக்கரம் பெற்றதனாலே தன்னுடைய தனித்தன்மையை இழந்து விடுகின்றார். இழந்து விடுகின்ற காரணத்தினாலே இது அந்த நமக்கு நம்ம வந்து உக்கர தாண்டவம் அப்படின்னு நான் சொல்றேன். அதாவது கெட்டது நடக்காமல் போவதும் ஒரு நல்லது தானே, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. நல்லது நடப்பதற்காக உக்கர தாண்டவம் போல இருக்குது. மற்ற ராசிகளுக்கு உக்கர தாண்டவம், உங்களுக்கு வந்து அட்டமச்சனுடைய தாக்கம் குறைந்து விடுகின்றது. ஆக சம்பவங்கள் ஏதாவது பெருசா நடக்கணும்னு இருந்தா கூட ஜஸ்ட் அப்படி ஜஸ்ட் மிஸ் ஆகிட்டு போயிட்டான்ப்பா அப்படிங்கிற கணக்குல வரும். இப்போ ஒரு உதாரணமாக கடன் பழு அதிகமாகி தப்பிக்க வழி இல்லாமல் இருந்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு அந்த கடனை அடைப்பதற்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்துவிடும். அல்லங்கில் இந்த டயத்தை நீட்டித்து கொடுப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வரும். இதுதான் ஒரு சந்தர்ப்பம்னு சொல்றது. அந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு அதற்கு நல்ல பிள்ளையாகக்கூடிய ஒரு வாய்ப்பை நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். இது போல எல்லா விஷயங்களிலும் சில பேருக்கு வந்து இந்த அட்டமது சனி அதனால திருமணம் வந்து நின்று போச்சு அப்படின்னு இருக்கும். அப்படி நின்று போன கல்யாணம் கூட இந்த வக்கரச்சனியின் போது திருமணம் நடந்து விடும். அதே பொண்ணு இல்லாட்டிலும் அதை விட சிறப்பான ஒரு பொண்ணு கிடைச்சா தாலி கட்டத்தானே செய்வோம். அந்த மாதிரி கணக்கில் இது அந்த தகிடு தத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை அது ஒரு அதிரடி நடவடிக்கையாக ஒரு நல்ல பொண்ணு கிடைச்சி திருமணம் நடந்து அவங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல அவங்க ஒரு செய்தி அப்படி போயிடும். ஆக கல்யாணம் நடக்காதுன்னு நினைச்சோம், கல்யாணம் நடந்துருச்சுப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய எதிரிகளுக்கு வந்து ஒரு அதிர்ச்சி செய்தியாக போயிடும். இப்படியாக கடகராசியிலே பிறந்த உங்களுக்கு சனி வக்கிரம் என்பது உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கின்றார். நல்லது நடப்பதற்கு ஒரு சந்தர்ப்பமாக அவர் வழங்குகின்ற ஒரு கட்டம். உத்தியோகத்தர்கள் கூட ஏதோ ஒரு காரணமாக உங்களை பணியிடை நீக்கம் செய்யக்கூடிய ஒரு தகவல் கசிஞ்சிருக்கும். அப்படிப்பட்டவர்கள் கூட திடீரென்று ஏதோ ஒரு காரணம் காட்டி அவர் மீண்டும் தொடரக்கூடிய வாய்ப்பு, சஸ்பெண்ட் ஆக கிடையாது அப்படின்னு வந்துடும். இந்த செய்தித்தாள் கூட பார்ப்போம், நேற்று சஸ்பெண்ட் இன்னைக்கு வேலையில் சேரக்கூடிய உத்தரவுன்னு பார்ப்போம். இது போல கூட வரலாம், அல்லங்கில் அதுவும் கூட சஸ்பெண்டே கையில் வராமலே போயிடும். இப்படிப்பட்டதாக வரும்பொழுது நீங்கள் அதற்கடுத்து என்ன செய்ய வேண்டும், தக்க வைத்துக் கொள்வதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதெல்லாம் நீங்கள் செய்யணும். அதைத்தான் நான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன். சந்தர்ப்பம் என்பது நமக்கு கிடைக்கிறச்சே அதை சரியான முறையிலே பயன்படுத்தி வெற்றி கொள்ள வேண்டும். ஏன்னா 2.5 வருஷமாக அட்டமச்சனி ஓடும். அதில் வக்கரம் என்பது ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை வக்கரம் ஆகும். இந்த வக்கரத்தில் இருக்கும் பொழுது அட்டமச்சனிக்காரங்க பயப்பட வேண்டியதில்லை. வக்கரமாகறச்சே சில பேர் நினைப்பாங்க வக்கரமாயிடுச்சுன்னு சொன்னால் கடுமையான தாக்கு தாக்குமியா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி அல்ல, அது தசையின் காரணம். தசை அங்கே சனி தசையும் சேர்ந்து நடந்துகிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி இருக்கும். சனி தசை கடகராசிக்கு சனி தசை எப்படி வரும்? புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்திருந்தால் கிட்டத்தட்ட 3-3.5 வயசோட வியாழ தசை கழிஞ்சு அது பின்ன 19 வருஷம் சனி தசை ஓடும். அப்போ கூட ஒரு 20 வயசு வாலிபன் அப்படி வச்சுக்கிடணும். ஏன்னா ஒரு 20 வயசுக்கு பிறகுதான் வாழ்க்கையில் சில பாடங்கள் நமக்கு படிப்பனையாக வரும். 18 வயசு 19 வயசு வரைக்கும் பாலிய பருவங்கிற கணக்கில் போயிடும். அந்த 19 தாண்டி 20ன்னு வரும்பொழுது நமக்குன்னு ஒரு சில வீரம் வந்துடும், சில விளையாட்டு விளையாடுவோம். அந்த விளையாட்டு தான் அட்டமத்தில் மாட்டிக்கிடுறது. அதுதான் அகப்பட்டவனுக்கு அட்டமத்தில் சனி, ஓடிப்போனவனுக்கு 9ல குருன்னு பேர். ஆக இந்த மாதிரி கட்டங்கள் வரும்பொழுது அந்த சனி தசை நடந்து கொண்டு இருந்தால் இந்த சனி வக்கரிக்கும் பொழுது கெட்டது செய்யும் அப்படின்னு பயமுறுத்தி வச்சிருப்பாங்க. அது அப்படி அல்ல, தப்பிக்க விட்டு விடுவார். அதான் அட்டமச்சனுடைய தன்னிலை மாறிவிடுகிறது. அதனால அவருடைய ஒரு தப்பிக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை அவர் வழங்குகின்றார் அப்படின்னு அர்த்தம். நம்ம தப்பே செய்யாமல் கூட சில சமயங்கள்ல மாட்டிக்கிடக்கூடிய சூழ்நிலை வரும். நல்லவனுக்குத்தான் சோதனை அதிகமாக வரும், கெட்டவனுக்கு கூட வராது. இந்த காலத்துல லோகத்தில் கலியுகம் என்ற காரணத்தினால கெட்டவன் நல்ல பேர் எடுத்துட்டு போயிட்டே இருப்பான், நல்லவங்க தான் மாட்டிக்கிட்டு முடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆகையினால நல்லவர்களுக்கு தப்பிக்கக்கூடிய வாய்ப்பு தெரியாமலே போய்கிட்டு இருக்கும். ஏனென்றால் அந்த இடத்துல நிற்கப்படாது, அவன் என்ன நான் ஒன்றும் செய்யலே, நான் எதுக்கு நான் ஓடணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். நீ நின்னது தப்பு அப்படின்னு சொல்லி தான் அந்த மாதிரி வரும். இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டுகளில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறதான் அந்த கடகராசினுடைய இது. ஆகையினால இது நீங்கள் சந்தர்ப்பங்கள் இதெல்லாம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆகையினால அந்த சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி நீங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கையிலே முன்னேறக்கூடிய ஒரு வாய்ப்பை உண்டு பண்ணி கொள்ளுங்கள்.
தொழில் வியாபாரத்தில் எப்பயுமே நஷ்டத்தை சந்தித்து, அதான் அட்டம்னா நட்டம்னு அர்த்தம். அட்டமச்சனி ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது ஏதாவது பிஸ்னஸை கொஞ்சம் விரிவாக்கம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா நட்டத்தை கொடுத்துரும். அல்லது வியாபாரத்தை பெருக்குனீங்கன்னு சொன்னால் அதனால இருக்கிற வியாபாரமும் போயிடும். அதாவது ஒன்று போல ஓடிக்கிட்டு இருக்கிற வியாபாரம் போக எக்ஸ்டென்ஷன் பண்ணுவோம் அப்படின்னு பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க. பண்ணது என்ன ஆகும்னு சொன்னால் இருக்கிறதையும் சேர்த்து பிடிங்கும். ஆகையினால் அப்படி செய்யாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஆக இந்த காலகட்டத்தில் அப்படி செஞ்சிருந்தாலும் கூட நஷ்டத்தை சந்தித்து கொண்டு வரும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதை சுமூகமாக எப்படி கொண்டு செல்ல வேண்டும் என்ற சில வழிமுறைகள் கிடைக்க தெரிய வரும். அந்த மாத்திரத்தில் அதை பக்குவமாக பாதுகாத்து வெற்றியை கொண்டாட வேண்டும், வெற்றி நடை போட வேண்டும். இதுதான் விஷயம். அதே போல் குடும்பத்தை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னோம்னா, குடும்பத்தில் சனியின் பார்வை 8ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடத்தை பார்ப்பார். சில பேர் வதந்தியை கிளப்பிட்டு போயிடுவாங்க. நல்லா இருக்கிற குடும்பத்தில் கும்மி அடிச்சுட்டு போயிட்டாயா அப்படிங்கிறாங்க இல்லையா, சினிமா படத்தில் பார்ப்போம். அதுபோல் சில குடும்பங்களில் சமய சந்தர்ப்பம் தெரியாமல் என்னத்தையாவது பேசிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் குடும்பம் நாரடிச்சுக்கிட்டு இருக்கும். ஆக இந்த மாதிரி வதந்திகளை பரப்பாத வண்ணம் தேவையில்லாத ஆட்களை எதுக்கு என்ட்ரி பண்ணுறீங்க? முதல்ல நான் கேட்குறது அதுதான். யாரை அழைச்சுண்டு வரணுமோ ரொம்ப முக்கியம்னு கருதலான் மட்டும் அழைச்சுண்டு வாங்குவோம். அல்லாத பட்சத்தில் இந்த காலகட்டத்தில் அழைச்சுண்டு வரக்கூடாது. இந்த அட்டமச்சனி முடிஞ்சதுக்கப்புறம் வேணாலும் பண்ணிக்கலாமே தவிர அஷ்டமத்தி சாணி காலத்தில் அந்த மாதிரி யாரையும் அழைச்சுண்டு வரக்கூடாது. அதே போல் குடும்ப உறவுகள் என்று சொல்லி உதவி கேட்டு வரக்கூடியவர்களுக்கு கடன் வழங்குவதை நிப்பாட்டிருங்க. கடன் அப்படிங்கிறது இப்போ 50,000 கேட்குறான், உங்களால் 50,000 உங்கள்கிட்ட இல்லைன்னாலும் இன்னொருத்தர்கிட்ட வாங்கி கொடுப்பீங்க. சில பேர் அந்த மாதிரி இழகுன மனசில் இருப்பீங்க. அந்த மாதிரி செய்யாதங்க. உங்களால் முடிஞ்சது ஒரு 5,000 ரூபாய் கொடுத்து என்னால் முடிஞ்சதுன்னு சொல்லி விட்டுருங்க. அந்த 5,000 ரூபாய் திரும்ப வந்தாலும் சரி வராட்டிலும் சரின்னு அப்படி விடுங்க. அப்படி விட்டுட்டேன்னு சொன்னால் நீங்கள் தப்பித்து கொண்டீர்கள். இல்லை 50,000 கேட்குறான், நான் என்ன செய்யறது, யார்ட்டையும் வாங்கி கொடுக்கணுமேன்னு சொல்லி உங்கள் வீட்டு பொருளையோ இல்லை உங்களுடைய கையெழுத்தை போட்டோ கடன் வாங்கி கொடுத்தேன்னு சொன்னால் சிக்கலில் மாட்ட போகுது நீங்கள், அவங்க கிடையாது. அதான் கடன் வாங்கியவன் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறான், கடன் கொடுத்தவன் திண்டாடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க இல்லையா, அந்த கதையாக போயிடும். அதிலும் போக அந்த அமௌண்ட்டை வாங்கி நீங்கள் அனுபவிக்கலை, அவன் அனுபவிச்சுட்டு போயிட்டான், நீங்கள் மாட்டிக்கிட்டு முழிப்பீங்க, கட்ட முடியாமல் திண்டாடிக்கிட்டு இருப்பீங்க. குடும்பத்துக்குள்ள தகராறு பிரச்சனைகள் பெருசாக உருவாயிரும். ஆக இந்த மாதிரி காரியங்களை செய்து கொள்ள வேண்டாம். அதே போல் யாருக்கும் நான் பொறுப்பாச்சு அப்படின்னு அதை ஏற்றுக்கிட வேண்டாம். இந்த மாதிரி கட்டங்களை ரொம்ப நினைவு கூறுங்கள். சில சமயங்களில் உணர்ச்சி வசப்பட்டு எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு ஏற்கனவே சாமி சொல்லியிருந்தாரு, நம்ம வாட்டுக்கு வாக்கு கொடுத்துட்டோமேன்னு சொல்லி வாக்கு கொடுத்துட்டு நம்ம யோசிக்கக்கூடாது.
அதனால முன்கூட்டி சொல்றேன், குறிப்பா இந்த காலம், அந்த அட்டமச்சனி காலங்களில் முழுவதுமே அப்படித்தான் இருக்கணும். இருப்பினும் நான் சொல்லக்கூடியது 19/6/2024 முதல் 4/11/2024க்குள் ஒரு நல்ல சந்தர்ப்பம் வருகிறது. நல்ல சந்தர்ப்பம் அப்படிங்கிறதுனால அப்ப எல்லாமே நல்லா தான் நடக்கும்னு நினைச்சிட்டு எனத்தையாவது வாக்கு கொடுத்துக்கிறாங்க. வாக்கு கொடுக்காதங்க, கையெழுத்து போடாதங்க. நீங்க கையெழுத்தே போட்டு வெறும் பேப்பர்ல கையெழுத்து போட்டு வாங்கணும்னா கூட, உங்களுக்காகவே வாங்கணும்னா கூட அப்படி செய்யாதங்க, தப்பு. அதை விட ஒரு பொருள் வேண்டாம்னு சொன்னால் ஒரு பொருளை அடகு வைக்கிறதுக்கு கையெழுத்து வெறும் கையெழுத்து போட்டு விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க, அடகு வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி செய்யாதங்க, அது முற்றிலும் தவறு. அதை விட வித்துருங்க, தப்பே இல்லை. ஒரு முழுசா ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும். இந்த மாதிரி யோஜனை பண்ணி பண்ணுங்க. எம்டி கையெழுத்து எப்பயுமே போடாதங்க, அது வாழ்க்கைக்கு நல்லது அல்ல. அது நான் கெட்ட சனி நல்லா இருந்தாலும் சரி, அட்டம சனி நடந்தாலும் சரி, நல்ல சனி நடந்தாலே அந்த மாதிரி செய்யாதங்க. ஏன்னா காலங்கள் எப்போதும் ஒன்று போல இருக்காது. ஆகையினால இதெல்லாம் கொஞ்சம் யோஜனை பண்ணி செய்யுங்க. அஷ்டமச்சனியுடைய தாக்கம் இந்த காலகட்டத்தில் வெகுவாக குறைந்து விடும். நல்ல செயல்கள் நடைபெறுவதற்கு சந்தர்ப்பம் தருகின்ற இறைவன் சனி பகவான். நீங்கள் அதை சரியாக பயன்படுத்தி கொண்டு வெற்றி நடை போடுங்கள். இது போக உத்தியோகம், அதாவது இந்த போட்டி தேர்வு எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் ரிசல்ட் வந்தாலோ அல்லது இந்த காலகட்டத்தில் நீங்கள் தேர்வு எழுதி இந்த காலகட்டத்திற்குள் ரிசல்ட் எதிர்பார்த்தாலோ நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். ஏனென்றால் அந்த அட்டமச்சனியுடைய தாக்கம் முற்றிலும் இறங்கிவிடும். ஆக நீங்கள் அட்டமச்சனி நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க, அட்டமச்சனி அல்ல. 7ஆம் இடத்துல சனியும் கிடையாது, 8ஆம் இடத்துல சனியும் கிடையாது. அந்த மாதிரி ஒரு நிலையில அவர் இருக்கார். ஆகையினாலே நிச்சயமாக வெற்றி கிட்டும். என்ன, கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் அதிகமாக ஏற்படும். அது மற்ற கிரகங்களால் அது ஏற்படக்கூடிய கட்டம். மேலும் உங்களுக்கு ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு ஏற்கனவே இருக்கிறார், சப்போர்ட்டா இருக்கிறார், பக்கபலமா இருக்கிறாரு. கேதுவும் குருவும் பக்கபலமா இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனா உங்களுடைய ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் என்பவன் இந்த 19/6/2024 வக்கிரமாகின்ற அந்த காலகட்டத்திலே செவ்வாய் வந்து ஆட்சி மூல திரிகோணமாக இருக்கின்ற காரணத்தினாலே நீங்கள் முந்தைய ஜென்மத்தில் செய்த புண்ணியங்கள் எங்கேயோ ஒளிந்து இருந்தது. அந்த ஒளிந்து இருந்த அந்த பூர்வ புண்ணியங்கள் இந்த காலகட்டத்திலே உங்களை தாங்கி பிடிக்கும். அப்படிப்பட்ட யோகம் உங்களுக்கு இருக்கின்றது. அடுத்து அந்த 9ஆம் இடத்துல ராகுன்னு சொன்னேன். ராகு பெயர்ச்சி ஆனதுக்கு பின்ன உங்க தோப்பனாருக்கு நோய் நொடிகள் வந்து இருந்தால் அதோடு இதோடு சரியாயிரும். அல்லாத பட்சத்தில் தோப்பனாருக்கு சில ஆரோக்கிய தொந்தரவுகள் ஏற்படத்தான் செய்யும். அதை கொஞ்சம் மனசுல வச்சு அதை சரி பண்ண முயற்சி பண்ணுங்கள்.
ஏற்கனவே வந்துருந்துச்சுன்னு சொன்னால் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த காலகட்டத்தில் நல்ல ஆரோக்கியம் கிடைக்க பெறுவார். மற்றபடி 2ஆம் இடத்துக்குரிய சூரியன் 12ஆம் இடத்துல அந்த நேரம், அதாவது வக்கரமான நேரத்தில் கிரக கூட்டங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், கடகராசியில எந்த கிரகமும் இல்லை, சுத்தமாக இருக்கிறது. 2ஆம் வீடு சுத்தம், 3ஆம் இடத்துல கேது, 4 சுத்தம், 5ஆம் இடத்துல சந்திரன், நீச்ச பங்க ராஜயோகம் பெற்ற சந்திரன் உங்களுடைய ராசி நாயகன் அவர். 6 7 சுத்தம், 8ஆம் இடத்துல வக்கரம் ஆன நாயகன் சனி, 9ஆம் இடத்துல மீன ராகு, 10ஆம் இடத்துல ராஜயோகத்தை கொடுக்கின்ற மேச செவ்வாய், 11ஆம் இடத்திலே நல்ல பலனை கொடுக்க வந்திருக்கின்ற குரு பகவான், 12ஆம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன். இதுல புதனும் சுக்கிரனும் அஸ்தமனம் அடைஞ்சிட்டாங்க. உங்களுக்கு நல்ல கிரகம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அசுப கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய புதனும் சுக்கிரனும் 12ல போய் உட்கார்ந்துட்டாங்க. அதனால அவளால உங்களுக்கு தொல்லை கிடையாது. ராசி நாயகன் சந்திரன் நீச்சப்பங்க ராஜயோகத்தோடு இருக்கின்ற காரணத்தினால உங்களுக்கு தன் பலம் பெருகும், அறிவாற்றல் பெருகும், தந்திர புக்திகள் உயரும், பொதுமக்களுடைய சப்போர்ட் கிடைக்கும். சந்திரன் இல்லையா, பொதுமக்கள் சப்போர்ட் கிடைக்கும். உங்களுடைய யோஜனைகள் மிகவும் பிரமாதமாக அமையும். ஏனென்றால் அந்த யோஜனைக்குரிய ஸ்தானத்துல தான் அவர் சந்திரனே இருக்கிறாரு, அதை பெருக்குவார் ஆற்றல். அந்த நீச்சமான சந்திரனை நீச்ச பங்கமடைய செய்வதே உங்களுடைய பூர்வ புண்ணிய நாயகன் செவ்வாதான். அவர் போய் மேசத்துல போய் ஆட்சி மூலத்திரிகோணம் ஆயிட்டார். ஆகையினாலே நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு காரியத்தையும் வெற்றி நடை போடுவதற்கு பின்னணியாக அந்த செவ்வாய் விளங்குவார். சனி சப்போர்ட்ல இருக்கிறார், அதாவது சனி விலகிட்டாரு, அப்ப செவ்வாய் வந்து உங்களுக்கு யோகத்தை கொடுப்பதில் தடை இல்லை. அப்படி கணக்கு பண்ணுங்க. அதாவது கெடுப்பவன் வந்து ஒதுங்கி கொண்டான். உங்களுக்கு தண்டனை கொடுக்கணும்னு ஒருத்தன் வந்தான், ஏப்பா இப்போதைக்கு நான் தண்டனை கொடுக்க மாட்டேன்ப்பா, நான் எனக்கு ஒரு வேலை இருக்கு அப்படின்ட்டு போயிட்டான். அப்ப கொடுக்கக்கூடியவர்கள் தாராளமாக உங்களுக்கு கொடுக்க வருகிறார்கள். தடுப்பவன் எவனும் இல்லை, அதனாலே கொடுப்பவனுக்கு தடை இல்லை. ஆகையினாலே செவ்வாய் உங்கள் ராசியையும் பார்த்து கொண்டிருக்கின்றார். ஆக செவ்வாயினுடைய முழு ஆற்றல் உங்களுக்கு, சந்திரனுடைய ஆற்றலும் செவ்வாயினுடைய ஆற்றலும் குருவினுடைய ஆற்றலும் கேதுவினுடைய பலமும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கின்றது. ஆக செவ்வாய், வியாழன், சந்திரன், கேது 4 பேரும் சனி விலகிட்டார். விலகுனதுனால அவன் நல்லவனா போயிட்டான் இப்ப. ஆக கிட்டத்தட்ட 5 பேர் உங்களுக்கு சப்போர்ட்டா தான் இருக்கிறாங்க. மிச்சம் இருக்கிற கெடுக்கக்கூடியவங்க 2 பேர் புதனும் சுக்கிரனும் அஸ்தமனத்துல இருக்கிறாங்க. So no problem. இப்ப இந்த காலகட்டம் உங்களுக்கு உயர்ந்த ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய கட்டம். ஆகையினால் அட்டமச்சனி இப்படி ஆயிடுச்சே, செஞ்சிருச்சே, பாழாயிட்டோமே அப்படின்னு நினைக்க வேண்டாம். பாழானவர்களுக்கும் மீண்டும் நல்ல மறுவாழ்வு கிடைக்கக்கூடியதாக இந்த வக்கரச்சனி அமைந்திருக்கின்றது. நல்ல நேரத்தில் உங்களுக்கு நல்ல நேரத்தில் ஒரு வக்கரமாகிறாரு. ஆகையினால பல உயர்வுகள் உங்களுக்கு தேடி வரக்கின்ற ஒரு காலம் ஆகும். குடும்பத்துல பிக்கல் பிடுங்கல்கள் எல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரியாயிரு. இப்ப அந்த சரியானதை அப்படியே பிக்கப் பண்றது பாருங்க. நீங்க அப்போ இந்த அட்டம சனி வந்து ஒன்றும் செய்யாது. அது ரன்னிங்கில் ஓடிக்கிட்டு இருக்கும்போது நல்லது, ரன்னிங்கில் ஓடிக்கிட்டு இருக்கும்போது குறுக்க எதுவும் வராது. அந்த நிதானமாக கொண்டு போய்கிட்டு இருங்க அதை. ஆக ராசி நாயகன் சந்திரன் நீச்சப்பங்க ராஜயோகம், கௌரவம் சிறக்கும். ரெண்டு கூடையவன் 12ஆம் இடத்திலே அமர்ந்தாலும் 2ஆம் இடத்திற்கு 11ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தனநிலை உயரும், குடும்பம் சிறப்பாக விளங்கும். 3 12க்குரிய புதன் அஸ்தமனம் அடைந்து 12ஆம் இடத்திலே அயன சுயன போக பாக்கியம் தங்கு தடையின்றி கிடைக்கும். 4 11க்குடைய சுக்கிரன் பாவியானவன் அவர் 12ஆம் இடத்திலே அஸ்தமனம் பெற்று விட்டதனாலே தாய் நலம் அடைவாள், கல்வி வலிமை அடையும், வண்டி வாகனங்கள் சிறப்பாக கிடைக்கும், வீடு குடியிருக்கக்கூடிய வீட்டில் பிரச்சனைகள் விலகும், சில பேருக்கு நல்ல வீடை அமைஞ்சிரும், சில பேருக்கு சொந்த வீடு இந்த காலகட்டத்தில் அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு மற்றும் லாபங்கள் பெருகக்கூடிய ஒரு காலகட்டம். 5 10க்கு அதிபதியாகிய செவ்வாய் 10ஆம் இடத்திலே ஆட்சி மூல திரிகோணம் ஏறி இருக்கின்ற காரணத்தினாலே 5ஆம் இடத்தையும் பார்க்கின்றார், உங்கள் வீட்டையும் பார்க்கின்றார், அதோடு <clears throat> 7ஆம் உங்களுடைய 4ஆம் இடத்தையும் பார்க்கின்றார். ஆக இந்த 1ஆம் வீடு, 4ஆம் வீடு, 5ஆம் வீடு, இந்த வீடுகளெல்லாம் அவர் பார்க்கின்ற காரணத்தினால இந்த வீடுகளெல்லாம் வலிமை பெறுகின்றன. ஆக உங்களுக்கு லக்கினம் வலிமையடைகின்றது, ராசி நாயகன் வலிமையடைகின்றார், உங்கள் ராசி நாயகனை குருவும் பார்க்கின்றார். ஆகையினாலே நல்ல வலிமை பெறுகின்றீர்கள். சொத்து சுகங்கள் கூட இந்த காலகட்டத்திலே கடன் வாங்கியாவது கிடைக்கப் பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கின்றது. அடுத்தபடியாக 6க்கும் 11க்கும் அதிபதியாகிய குரு 11ஆம் இடத்திலே இருக்கின்றார். ஆகையினால கடன் தொந்தரவுகள் நிச்சயமாக இருக்காது. கடன்காரர்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணத்தான் செய்வாங்க, கெடுக்க முயற்சிக்க மாட்டார்கள். மேலும் 9ஆம் இடத்துல ராகு, ஏற்கனவே சொன்னேன், தோப்பனார் வழியில் தோப்பனாருக்கு பிரச்சனை ராகு பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறம் ஏற்பட்டு இருந்துச்சுன்னு சொன்னால் இப்பொழுது அது விலகிவிடும், சரியாகிவிடும், ஆரோக்கியம் கிடைக்கப் பெறுவார். 7 8க்கு அதிபதியாகிய சனிதான் அந்த 8ஆம் இடத்துல வக்கரம் அடைந்து அந்த வக்கரம் வந்து ஏற்பட்ட காரணத்தினாலே தன்னிலை மறந்த நிலை, தன்னிலை மறந்த நிலைன்னு வச்சுக்காங்களேன், அந்த மாதிரி இருக்கின்ற காரணத்தினாலே மனைவி மனைவி வர்க்கத்தில் ஃபுல் சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் சில பேருக்கு இந்த நண்பர்கள் எதிரியாக கூட இருந்திருக்கலாம். நண்பர்களே எதிராக கூட காலகட்டம் தான் அந்த அட்டமத்து சனி. அதே போல பெத்ததாயே நம்ப மாட்டான் அட்டமத்து சனியில். அப்படிப்பட்ட ஒரு காலம்தான் அட்டமத்து சனி. ஆக பெத்ததாயே நம்பலைன்னா அப்புறம் மனைவி எப்படி நம்புவா? இப்படிப்பட்ட ஒரு கொடுமையான கட்டத்தில் இருக்கின்ற உங்களுக்கு சனி இப்பொழுது வேலை செய்ய மாட்டார் அப்படிங்கிற பட்சத்தில் மனைவி, நண்பர்கள், தாய் எல்லாருமே உங்களுக்கு இப்போ சப்போர்ட்டாக வரக்கூடிய ஒரு காலகட்டம். ஆகையினாலே மனைவிக்கு நோய் நொடிகள் இருந்தாலும் அவைகள்லாம் விலகிவிடும். மனைவியின் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் அமைப்பு மிகச்சிறப்பாக அமைந்திருக்கின்றது. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.